சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு எதிரிகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் வக்ர நிலையில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இதுவரையில் உச்சநிலையிலிருந்த நிலை மாறி தற்போது வக்ரகதிக்கு மாறுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்ல பலன்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வக்ர நிலையில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்குள் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மற்றும் ராகுவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து புதனும் வக்ர நிலைக்கு திரும்புகிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் ராகு சுக்கிரன் போன்ற மூன்று கிரகங்களும் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே உண்டு. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணம் செய்யக்கூடிய விதத்தில் உங்களை முன்னோக்கி நகர்த்துவதற்கான முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருந்து ராகு ராசிக்கு ஏழாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகங்களும் ராகுவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தை நோக்கி நகர்ந்து சப்தமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அருமையான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக உண்டு. கோச்சாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் மற்றும் புதன் சஞ்சரிக்கும்போது விதிவிலக்காக நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து.
எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள், தீராத நோய்கள் என அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவப்பெயர்கள் அவமானங்கள் என அனைத்தும் விலகி உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த சுக்கிரனும் புதனும் ராகுவும் வாரி வழங்குகிறார்கள். இந்த சுக்கிரன் ராகு புதன் போன்ற மூன்று கிரகங்களும் இந்த நேரத்தில் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் புதன் ராகு போன்ற கிரக நிலைகளை தவிர மற்ற கிரக நிலைகளை பார்க்கின்றபோது நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று கண்டகசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானத்திலிருந்து எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சூரியன் சந்திரன் உள்ளிட்ட ஆறு கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார்கள். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அற்புதமான அருமையான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் சூழ்நிலைகள் அமைந்திருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கிரக நிலைகளால் உருவாக்கப்படுகிறது. எனவே நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் ஏற்றதொரு சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் vakram நிவர்த்தி பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நன்மைகளுக்கான பல்வேறு விதங்களான வழிகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் அடுக்கடுக்காக அதிரடியான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் சுபபலம் பெற்று சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைப்பதை எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான நவக்கிரகங்களின் அமைப்பும் இருக்கின்றது. என்றாலும் அபரிவிதமான பிரம்மாண்டமான பலத்துடன் சுக்கிரனின் அமைப்பு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது நிச்சயமாகவே புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நேரமென்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு பல்வேறு விதங்களான காரிய தடைகளையும் கஷ்டநஷ்டங்களையும் முழுவதுமாக நீக்கி முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் பணவரவுகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ள முடியும். இதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டம் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் பல்வேறு விதங்களில் தடைபட்டுக் கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் சுலபமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. நல்ல மாதிரியாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை காண்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய மனது நிம்மதி அடையக்கூடிய விதத்தில் குடும்ப வருமான உயர்வுகள் மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களும் எந்த விதமான சிக்கல்களும் சிரமங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் நடந்தேறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக உருவாக்கிக் கொடுக்கும். மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான காரிய தடைகளும் உடைத்தெறியப்பட்டு அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து உங்களுடைய மனதில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான வர்த்தகம், தொழில், உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடர்பாடுகள், கஷ்ட நஷ்டங்கள், நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிக அளவில் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து முன்னேற்ற பாதையில் வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இனிதாக எளிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் சந்தை நிலவரத்தில் சற்று கடுமையான சூழ்நிலைகளை எதிர்கொண்டாலும் கூட அவை அனைத்தையும் எளிதில் கையாண்டு உங்களுக்கான லாபங்களை உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே சுக்கிரனின் வக்ர நிலையானது அமைகிறது. இந்த நேரத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய தொழில்ஸ்தானம் பலம் பெறுவதால் நிச்சயமாகவே அபரிவிதமான பல்வேறு விதங்களான திட்டங்களை செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு காரிய வெற்றிகளை பெறுவதோடு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை காரிய தடை தாமதங்களை மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக துல்லியமாக கையாண்டு எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய முன்னேற்ற வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை பெற முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பின்னோக்கி நகர்ந்து சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் நினைப்பதை விட உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும் என்பது மட்டுமில்லாமல் பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அருமையாக அற்புதமாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு மிகச் சிறப்பாக நீங்கள் செயல்படப்போவதால் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடை தாமதங்களை கூட நிச்சயமாகவே அடித்து நொறுக்குவதோடு மட்டுமல்லாமல் நல்ல பல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு பூஜைகளை செய்து வழிபடுங்கள்.